பிரபஞ்சத்திற்கும் எனது அருமை தாய் தந்தையருக்கும் என் உள்ளம் கணிந்த ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் என் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்ற மாதம் சரிங்களா இன்றைய தேர்தல் என்ன பார்க்க போறோம் ஆவணி மாதம் சரிங்களா ஆவணி மாதத்துக்குரிய ஒரு சிறப்பான தருணங்கள் நிகழ்ச்சிகள் என்னென்ன இருக்கு பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்கள் இருக்க போகுது அப்படின்றத இந்த வாட்டி நம்ம பார்க்க போறோம் இந்த மாதம் சரிங்களா இதில் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பை இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா இருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் புத்தாண்டு தாண்டி நம்ம வந்துட்டு இருக்கோம் இந்த ஆவணி மாதம் எல்லாருக்கும் மிக சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும் அப்படி என்னென்ன அமைப்பை யாருக்கெல்லாம் கொடுக்குது அப்படின்னு பார்த்துருவோம் முதல்ல ஆவணி மாதம் சரிங்களா ஆவணி மாதத்துக்குள்ள சிறப்பு என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் ஆவணி மாதத்தை பார்த்தீங்கன்னா சிம்ம மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா சிம்மம் சரிங்களா சிம்ம ராசியில் சூரிய பகவான் அதிபதி சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா அவர் அவரோட ஆ ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருந்து எல்லா வேலையும் திடமான விஷயங்களை செஞ்சு கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம் இதெல்லாம் சிம்ம மாதம்னு சொல்லுவாங்க இந்த மாதத்துலாம் பார்த்தீங்கன்னா நமது மகாவிஷ்ணு அவர் என்ன பண்றாரு இந்த உலகத்தையே அளக்கிறதுக்கு ஒரு சின்ன குட்டியான குட்டை வடிவ பயனாக இருந்து இந்த உலகத்தையே தன் காலடியில் அளக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தா திருவோணம் நட்சத்திரம் ஆவணி மாதம் திருவோணம் நட்சத்திரத்தில் இந்த நிகழ்ச்சி நடக்குது சரிங்களா அந்த அந்த தினத்தில் தான் வந்து அவர் பிறந்திருந்தார் அடுத்தது பார்த்திங்கன்னா இது சிவபெருமானுக்கும் உரிய மிக சிறப்பான ஒரு மாதம்னு அப்படின்னு சொல்லலாம் அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னொன்று நம்ம கிருஷ்ண பரமாத்மா கிருஷ்ண பரமாத்மா அஷ்டமி திதியில் ஆவணி மாதத்தில் அஷ்டமி தான் பிறந்திருக்கிறார் ஸோ அத்தனை குறை சிறப்புகளும் இருக்குது சரி இவங்களுக்குலாம் இருக்குது அப்போ விநாயகர் விட்டுருவோமா நம்ம விநாயகருக்கு சங்கடா சதுர்த்தி மகா சங்கடா சதுர்த்தி இந்த வருடத்தில் கடந்த ஒரு வருடமா சதுர்த்தி விரதத்தின் மூலம் கடைபிடிக்க முடியலை அப்படின்னு சில நாள் இருப்பாங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருப்பாங்க சில டைம் பண்ண முடியாம போயிருக்கும் அவங்க எல்லாமே அந்த டைம்ல விட்டுருந்தாலும் இந்த மகா சங்கட சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம் அது பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் நம்மளுக்கு வரப்போகுது சரிங்களா அதுல நம்ம ஆகஸ்ட் இருபத்தி ஏழு அப்படின்னு சொல்லலாம் ஆங்கிலத்துல சோ அந்த தேதி வரக்கூடிய சதுர்த்தி விரதம் சரிங்களா மகா சங்கட சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லுவோம் சோ விநாயகர் முழு முதற் கடவுள் விநாயகரை வழிபட்டு நம்ம செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் சிறப்பா இருக்கும் அப்படின்றது நம் முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்த ஒரு அருள்வாக்கு அப்படின்னு சொல்லலாம் இத்தனை மிக்க சிறப்பான ஆவணி மாதம் நமக்கு பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம தனித்தனியா பார்த்துருவோம் இதில் யாருக்கெல்லாம் சிறப்பா இருக்கு என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் யாரெல்லாம் எடுத்துக்கணும் யாருக்கெல்லாம் தனவரவுகள் அதிகமாக இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெளிவா பார்க்க போறோம் விருச்சகராசி என்பர்களுக்கு அடியனின் வணக்கம் விருச்சகராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எத்தகைய சிறப்பை தரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் இந்த ஆவணி மாதத்துல சிம்ம மாதம் ஆகிய ஆவணி மாதம் விருட்சகராசி என்பவர்களுக்கு எத்தகைய பாதக சாதக சூழ்நிலைகளை தரப்போகுது அப்படின்றத இந்த வீடியோ நம்ம பார்த்துருவோம் அதிபதியான செவ்வாய் பகவான் ஒன்றுக்கும் ஆறுக்கும் அதிபதி விர்ச்சகம் மேஷத்தின் அதிபதியான செவ்வாய் பகவான் இந்த ஆவணி மாத தொடக்கத்துல கண்ணீல செஞ்சிருக்கிறார் சரிங்களா கண்ணீர் ராசிக்காரர்கள் என்ன விஷயமா இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விதமான லாப செயல்பட சொல்லலாம் சரிங்களா வேலையில ஒரு ப்ரமோஷன் கிடைக்கலாம் ஒரு போனஸ் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு அன்பர்களுக்கு இந்த விஷயங்கள் ஒரு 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 தீராத கேஸ் இருக்கலாம் இவங்களுக்கு சாதகமான சூழ்நிலை வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த சிம்ம மாதம் ஆவணி மாதம் ஆகிய சிம்ம மாதம் ராசி அன்பர்களுக்கு இவங்க இவங்களோட அண்ணன் அப்படின்னு கூப்பிடக்கூடிய ஒரு உறவு முறை சரிங்களா அவங்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த ஆவணி மாதம் சொல்லலாம் இவளுக்கு குடும்ப வாழ்க்கை வருமானம் எப்படி இருக்கும் குடும்பத்தில் ஒரு சிறிய சலசலப்பு வாய்ப்புகள் உண்டு வருமானம் ஒரு லாட்டரி அப்படின்னு சொல்லக்கூட பாருங்க ஒரு ஜாக்பாட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மறைமுக வருமானம் கிடைப்பதற்கான மாதமாக இந்த ஆவணி மாதம் நமது விருட்சகராசி என்பவர்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம் ஜாக்பாட் சொன்னதும் லாட்டரி வாங்க போறேன் அப்படின்னு போக வேண்டாம் நீங்க இதுவரைக்கும் கடினமாக உழைத்ததற்கான பலன் இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு வச்சுக்கலாம் சரிங்களா இதுக்கு என்ன பண்ணணும் உங்க தந்தையாரிடம் சரிங்களா தந்தையாரிடம் நீங்க ஆசீர்வாதம் வாங்கணும் தினமும் இந்த ஆவணி மாதத்துல தினமும் தந்தையார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டே இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ஈஸியாகவே கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ஈஸியா இருக்கும் அடுத்தது பார்த்தீங்கன்னா முயற்சிகள் புதிய முயற்சிகள் எப்படி இருக்கும் புதிய முயற்சிகள் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் சரிங்களா புதுசாக ஒரு வண்டி வாகனம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும் இந்த புதிய இந்த ஆவணி மாதத்தில் புதுசாக வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் புதிய வீடு கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படும் புதிய வீடுன்னு சொல்றது ஆல்ரெடி ஒரு பழைய இடத்தை வாங்குங்க இருக்கும் அதை இடிச்சிட்டு புதுசாக நீங்க வீடு கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்து குழந்தைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படி சில பேர் குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கிட்டு இருப்பாங்க குழந்தை பாக்கியம் உருவாவதற்கான ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் விருட்சகராசி என்பவர்களுக்கு சிறப்பானதாக இருக்குன்னு சொல்லலாம் சரிங்களா ஒரு மருத்துவ உதவியுடன் சரிங்களா மருத்துவ உதவியோடு குழந்தை வந்து குழந்தை தடுத்துரிக்க ஒரு ஆக்கப்பூர்வமான மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு சிறப்பை தரும் சொல்லலாம் மருத்துவர்கிட்ட தகுந்த ஆலோசனை பெற்று நீங்க இந்த செயலியில் ஈடுபடலாம் அப்படின்னு சொல்லுவோம் உங்களோட கணவன் மனைவி சரிங்களா கணவன் பிரிக்ஷகராசி என்பவரோட கணவன் மனைவி அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அவங்கள சிறந்த அந்யோனத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது சிறிய சிறிய பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் சரியாயிட்டு அவங்க ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்கும் சில பேருக்கு திருமணத்துக்காக காத்துட்டு இருப்பீங்க சரிங்களா எப்ப திருமணம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு தந்தையின் வழியில் சரிங்களா அப்பா இருக்காருன்னா அப்பாவோட குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க ஈடுபடும் பொழுது சரிங்களா அங்க நீங்க மணப்பெண் கணவர் சரிங்களா திருமணத்திற்கு கணவன் மனைவி அப்படின்னு ரெண்டு பேர் தேவைப்படுறாங்க ஸோ அவங்களும் நீங்க தேடும் போது உங்களுக்கு அங்க அந்த வரன் அமைவதற்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்குன்னு சொல்லலாம் அடுத்து உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த தொழிலுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வரர் பகவான் இந்த ஆவணி மாதத்துல சரிங்களா கும்பத்தில் சஞ்சிருக்கிற காலம் உங்களுக்கு தொழில் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் தொழிலில் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்க ஆமும் சோ புதுசா தொழில் எதுவும் நீங்க முயற்சி செய்ய வேண்டாம் இருக்கிற தொழிலில் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டீங்கன்னா அது ஒரு நல்ல லெவலுக்கு நீங்க மூவ் பண்ணக்கூடிய ஒரு ஒரு உங்களுக்கு இருக்கும் சொல்லலாம் சரிங்களா இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கிறது கடல் கடந்து பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்குன்னு சொல்லலாம் வெளிநாட்டு முயற்சிகள் நீங்க இப்ப நீங்க தொடங்குனீங்கன்னா வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலை மனதுக்கு பிடித்த சுற்றுலா தலங்களுக்கும் நீங்க சென்று வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு சம்பந்தப்பட்ட நீங்க வருமானத்திற்காக வெளிநாடு போனீங்கன்னா மிக பிரமாதமாக பலராலும் பேசக்கூடிய ஒரு இடத்துல நீங்க இருப்பீங்க அதற்கான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும் அதனால வெளிநாடு முயற்சிகள் கண்டிப்பாக நீங்க ட்ரை பண்ணுங்க உங்களுக்கு ரொம்ப கொடுக்கும் உங்களை உடலில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதனா இருந்துச்சு அந்த உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து ஒரு நல்ல ஆரோக்கியமாக மன மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாகவே இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம் உங்களோட வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரிங்களா அடி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிறிய உபாதைகள் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கு அதனால கர்ப்பப்பை மகளிர

இதுபோல போல இன்னும் பல தகவல்களை அடுத்த வீடியோ ஷேர் பண்றேன் நன்றி வணக்கம்